Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothys க்கு தாங்க வந்திருக்கோம்.
நம்ம Pothys ல இப்போ திவாலி களை கட்டியாச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Pothys ஓட பசுமை புரட்சி பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா Pothys ல நிறைய மரக்கன்றுகள், அதாவது சாப்லிங்ஸ் அண்ட் ஸ்மால் ட்ரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குட்டி குட்டி மரங்கள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த விஷயம் தான். பட் இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்க்க ஒரு குட்டி நர்சரினே சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Pothys பசுமை புரட்சி அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் இதை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்லிங்ஸோ ட்ரீஸோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரீ கிஃப்ட் தான். ஸோ இதை நீங்கள் வந்து உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம Pothys இல் திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு இல்லையா? எல்லாம் திவாலிக்காக வந்த கூட்டம் தாங்க. களை கட்டியாச்சுன்னு சொன்னல, இதுதான். இதை விட இன்னும் கூட்டமாக இருந்துச்சு. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க நம்ம Pothys இல். நம்ம Pothys கலெக்ஷன்ஸ் பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். செம்மையான கலெக்ஷன்ஸை பார்த்தோன்னு எடுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹார்ட்லி திவாலிக்கு இன்னும் 2 டேஸ் தாங்க இருக்குது. பட் கூட்டம் பார்த்தீங்கன்னா குறையவே இல்லைங்க. கூட்டம் அப்படியே தான் இருக்குது. இன்னும் கலெக்ஷன்ஸும் வந்துட்டே தான் இருக்குது. பீப்புள் வாங்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம Pothys இல் கொண்டு வந்து இப்போ போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு ஸ்டாக் முடிஞ்சோன்னா அடுத்த ஸ்டாக் வரும்போது புது கலெக்ஷன்ஸ் வருது ஆக்சுவலாக. ஸோ அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Modal Silk சாரீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சில்க் சாரீ. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் ரொம்ப சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும். வேர் பண்ண செம்ம கம்ஃபர்ட். ரொம்ப அழகான பியூட்டிஃபுல் கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்ச எல்லோ வித் க்ரீனில் அட்டகாசமான கலெக்ஷன் நீங்களே பாருங்கள். நான் அதை தொடும் போது, ஐ மீன் அதை ஓப்பன் பண்ணும்போதே அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி உங்களுக்கு தெரியும். பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி லுக்கில் இருக்கும். பட் இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான Modal Silk saree. இதில் அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக லோட்டஸ் கொடுத்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டஃப் ஆகட்டும், அந்த டிசைன் ஆகட்டும், இந்த கலர் காம்போ எல்லாமே அழகாக இருக்குங்க. அதனால கண்ணை மூடிட்டு இதில் எந்த சாரி வேணாலும் எடுக்கலாம். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, செலக்டே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா கலர்ஸுமே பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸில் ஏகப்பட்ட சாரீஸ் வச்சுருக்காங்க. நம்ம Pothys அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தான் நான் சொல்லணும். அதுதான் கரெக்டான வேர்டு. இருந்தாலும் ஒரு இதுக்காக உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறேன். அடுத்து பாருங்கள், க்ரீன் வித் வாவ், சான்ஸே இல்லைங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2270 வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே ஆல்மோஸ்ட் 2270 அந்த ரேஞ்சில் தான் வருது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு இது வருது. நீங்கள் வந்து ஒரு வெட்டிங்க்கு போகிறீங்க, எனக்கு ரொம்ப ஹெவியாக சில்க் சாரீஸ் எல்லாம் என்னால் வேர் பண்ண முடியாது, எனக்கு சிம்பிளாக எலிகெண்ட்டாக வேணும் அப்படின்னா தாராளமாக இது வேர் பண்ணலாம். இது பாருங்கள், ப்ளவுஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல், செம்ம கான்ட்ராஸ்ட்டுங்க. நல்ல ஒரு பேரட் க்ரீன் வித் ரெட்டு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதுவும் நல்ல சில்லி ரெட்டு, நல்ல grand pallu and grand border. Body ஃபுல்லாகவும் உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்குது, ஃபுல்லாக சில்வர் ஜரீஸ்.
ஸோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அப்படியே பயங்கர அழகாக இருக்குங்க. கலர்ஸ்லாம் அப்படியே வைப்ரண்ட் கலர்ஸ் நான் காட்டுறது எல்லாமே. ஸோ இந்த மொடால் சில்கை பொறுத்த வரைக்கும் கலர் காம்பினேஷன்ஸ் வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல். அடுத்தது வருது பாருங்க, அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது பாருங்க, சான்ஸ் இல்லைங்க. Magenta pink with copper sulphate blue 2270 இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். வாய்ப்பே இல்லை, அவ்வளோ அழகான சாரீ. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி சாரீ நான் என் வீடியோ எடுக்கும் போதே நிறைய வாட்டி எடுத்து பார்த்துட்டேன். ப்ளவுஸ் பாருங்க, அழகாக பிளெயினில் உங்களுக்கு பார்டர் வச்ச ப்ளவுஸ் அண்ட் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான சரி அண்ட் பார்டரில் பார்த்தீங்கன்னா அழகான சரி. பயங்கர சூப்பரான ஒரு சாரீங்க, சான்ஸே இல்லை. நீங்கள் வந்து இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க. அதுதான் நான் சொல்லணும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரீ, பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணுது. அவ்வளோ அழகு சாரீஸுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோ கால் மூலியமாக வேறு வேறு கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது அழகான எல்லோ. ஃபர்ஸ்ட் எல்லோ பார்த்தோம், எல்லோ வித் க்ரீன். இது எல்லோ வித் நேவி ப்ளூ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், வாய்ப்பே இல்லைங்க. என்ன நான் சொல்கிறது, ஃபுல்லாக செக்டு பேட்டர்னில் செம்ம பியூட்டிஃபுல்லான collection. Yellow with navy blue collection, சான்ஸே இல்லை. அவ்வளோ கிராண்ட் கலெக்ஷன். இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி இருக்குது பாருங்களேன். பாதி தூரம் உங்களுக்கு எல்லோ அண்ட் நம்ம நீக்கி கீழே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செக்டு பேட்டர்னில் இருக்குது. பாடி ஃபுல்லாகவும் பெரிய பெரிய செக்டு அண்ட் பார்டரில் பார்த்தீங்கன்னா குட்டி checked and grand pallu, as usual grand tissue pallu மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயின் நேவி ப்ளூவில் உங்களுக்கு பார்டர் வச்ச ப்ளவுஸு. சான்ஸே இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பல்லு ஃபுல்லாக கிராண்டாக ஜரி ஒர்க் மாதிரி பண்ணி செம்ம அழகாக இருந்தது சாரீ பார்க்கறதுக்கு. முக்கியமாக எல்லாத்தோட கலர் காம்பினேஷன் என்னோட ஃபேவரட் ஆகிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருந்தது. எப்படா இப்படி கொடுக்குறீங்கிற அளவுக்கு நிஜமாக வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீஸ் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. பட் நான் வந்து எனக்கு பிடிச்ச சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். இதை விட பியூட்டிஃபுல்லான சாரீஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நீங்கள் பார்க்க முடியும். முக்கியமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இப்போ நிறைய சில்க் சாரீஸ்லாம் வந்திருக்கு. காம்போ ஆஃபர் சாரீஸ் கூட வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், காப்பர் சல்ஃபேட் ப்ளூ வித் உங்களுக்கு அழகான நேவி ப்ளூ பார்டர். ஆக்சுவலி இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்போ அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நம்ம அம்மாலாம் கூட இந்த கலர் காம்போவில் கண்டிப்பாக ஒரு சாரீ வச்சுருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் காம்போ நல்ல ஒரு ஃபேவரட் கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. நிஜமாக இது எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு காம்பினேஷன் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்படி நல்லா வைப்ரண்ட் எல்லாமே இன்றைக்கி பார்த்த எல்லா கலெக்ஷனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. உங்களுக்கு எப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எது பர்டிகுலராக எனக்கு உங்களுக்கு பிடிச்சதுங்கிறத சொல்லுங்கள். எனக்கு எதுன்னு சொல்ல எனக்கு தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்குங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீ அப்படின்னு தான் சொல்லுவேன். மொடால் சில்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாரீ மட்டும் இல்லை, அந்த ஸ்டஃப்பே ரொம்ப பிடிச்சிது. ஏன்னா அதோட ஃபீல், அதோட டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஸோ இது பாருங்கள், அழகான ஒரு மாதிரி ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் ரெட்டு மாதிரி தான் இருக்குது வித் க்ரீன் காம்பினேஷன். இதுவுமே ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் தான். செம்ம ப்ரிட்டியான கலெக்ஷன். பாடி ஃபுல்லாக கோல்டனில் லீஃப் பேட்டர்ன் மாதிரி போட்டிருக்காங்க. நல்ல டார்க் க்ரீனில் blouse, plain blouse with border. And இதுதான் பல்லு. சான்ஸே இல்லை, எவ்வளோ பியூட்டிஃபுல் பாருங்களேன். அப்படியே பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இப்போ நம்ம கண்டிப்பாக எண்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடுச்சுன்னா நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.